2025 மிதுன ராசி கடகராசி புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு என்ன சூழல் நிகழும்? அதாவது திருமணத்துல ரொம்ப கவனமா பார்த்து திருமணம் செய்யணும் அப்படின்னு கவனத்துல இருக்கிறவங்க கரெக்டா புனர்பூச நட்சத்திரம் திருமணம் வச்சுருவாங்க. அப்போ புனர்பூச நட்சத்திரம் என்ன பண்ணக்கூடாது? திருமணம் வைக்கக்கூடாது. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா உலகத்துல 16வது இடத்துல இந்தியாவில் வந்து டைவர்ஸ் கேஸ் இருக்கு. அப்ப திருமண நாளை ஃபிக்ஸ் பண்ண முடியாம, திருமண நாள் எதுவும் சரியா தெரியாதனால என்ன பண்றாங்க, இந்த புனர்பூச நட்சத்திரம்ல கரெக்டாக வச்சிருவாங்க, ஃபிக்ஸ் பண்ணிடுவாங்க. ஸோ இந்த 2025 இருக்கக்கூடிய புனர்பூச நட்சத்திரம் வரும் காலத்துல திருமண முகூர்த்தம் குறிக்காம இருப்பது சாலச் சிறந்தது. அந்த நட்சத்திரத்துக்கு விதவை நட்சத்திரம்னு பேர். ஸோ ஜென்மராசிக்கு 10ல யார் இருக்காங்க? ராகு இருக்காரு. அப்போ அந்த ராகு வந்து என்ன பண்றாரு, நிறைய கான்ட்ரவர்சி கிரியேட் பண்ணிட்டே இருப்பாங்க. ஒருத்தர் ஒரு விஷயம் பேசுறீங்க, அவர் என்ன செய்வாரு, முதல் கவனிக்க மாட்டார். முதல்ல கற்றலின் சிறந்தது கேட்டல். நல்ல லிசனர் தான் நிறைய கல்விகளை கத்துப்பாங்களா. அதனால தான் ராமர் உதாரணமா சொன்னாங்களா. ராமர் எங்க போய் தேடணும் தெரியுங்களா? நிறைய ரிஷிகள் உட்கார்ந்த இடத்துல போய் ராமர் தேடணுமா. கிருஷ்ணர் எங்க தேடணும்னா பெண்கள் எங்க கூடியிருக்காங்களோ அவங்களுடைய முந்தானையில போய் தேடணுமா. அப்போ ராமருக்கு உண்டான கேரக்டர் என்னன்னா நிறைய லிசன் பண்ணக்கூடியவங்க. ஸோ எங்கெங்கெல்லாம் ரிஷி இருக்காரோ அந்த ரிஷி கிட்ட உட்காந்து என்ன பண்ணா நிறைய லிசன் பண்ணுவாராம். அப்போ இந்த புனர்பூசத்தில் பிறந்தவர்கள் முதல்ல மத்தவங்க சொல்லக்கூடிய பிரச்சனையை கவனிக்கணும். உங்க பிரச்சனையே கொட்டக்கூடாது. இந்த 2025 நிறைய பிரச்சனைகள் கொட்டிட்டே இருப்பார் அவர். எனக்கு வேலை சரியில்லை, எனக்கு கூட இருக்கவங்க சரியில்லை, என் குடும்பத்தில் இத்தனை பிரச்சனை பண்றாங்க, அப்புறம் என்ன பண்ணும், இதெல்லாம் எப்ப சால்வ் ஆகும் அப்படின்னு தெரியாம என்ன பண்ணும், ஒரு இருந்துட்டே இருப்பாங்க. அப்போ முதல்ல பிரச்சனைக்குண்டான காரணம் யார், பிரச்சனைக்குண்டான காரியம் என்ன, எப்ப பிரச்சனையை எடுத்துட்டு போகணும் அப்படின்ற விஷயத்த கவனத்தோட செய்யும் போது அவர் வாழ்க்கையில சிறந்த நிலைமைக்கு வர முடியும். இந்த 2025 குழந்தைங்கள்லாம் பிரிஞ்சிருப்பாங்க. அப்பா வந்து புனர்பூசல பிறந்திருப்பாங்க, மகன் பார்த்தீங்கன்னா 2 குழந்தை 4 குழந்தை இருப்பாங்க. அப்பாவோட பேச்சுவார்த்தை இல்லாமல் இருப்பாங்க. இந்த காலகட்டம் பேச்சுவார்த்தை கொண்டு வந்து அவங்க 2 பேரும் சேர்த்தக்கூடிய சூழல் ஏற்படும். எந்த காரணத்தை கொண்டும் வேலையில வந்து ரொம்ப கவனம் வேணும். நிறைய டிமாண்ட் இருக்கு, நம்ம அடுத்த ஜாபுக்கு ஷிஃப்ட் ஆகிக்கலாம், அடுத்த விஷயம் செஞ்சுக்கலாம் அப்படின்னு உங்க மனசு சொல்லிட்டே இருக்கும். மனம் என்பது எப்பொழுதும் குழப்பம் அடையக்கூடியவை. மனம் எப்பொழுதும் உணர்ச்சி வசப்படக்கூடிய சூழலை கொடுக்கும். அதுக்கு ராமர் உதாரணமா சொன்னாங்களா, இது ரெண்டும் உனக்கு இருக்கும் ராமா, இந்த நட்சத்திரத்துல நீ பிறந்துரு, குழப்பமே அடைய மாட்டான். ராமர் எப்பொழுதும் பதட்டம் இல்லாத சூழலில் இருப்பாராம். அப்ப இந்த புனர்பூச நட்சத்திரத்துல பிறந்தவங்க பதட்டம் இல்லாத சூழல் இருக்கும்போது நிறைய காரியங்களை ஜெயம் பண்ணிக்கலாம்.
அப்போ கணவன் மனைவி பிரிஞ்சிருந்தாங்கன்னா மௌனம் சாதிச்சாவே போதும், மறுபடியும் சேர்ந்துருவாங்க. உயர் பதவிக்கு ஆசைப்படக்கூடியவங்க மத்தியம காலகட்டம், ஒரு வருடத்துல மத்தியம காலகட்டம்னு ஒரு காலகட்டம் இருக்கு. அந்த காலகட்டத்தில் சரியான முயற்சி செய்யும் போது எல்லாரும் என்ன பண்ண, பானம் தொடுக்குறாங்க. அந்த பானம் தொடுக்கும் போது சரியான அம்பு சரியான இடத்துக்கு போகாத போது அந்த பானமெல்லாம் வீணாகுமா. அந்த மாதிரி காலம் கடந்தும் செய்யாம காலத்தில் செய்யக்கூடிய காரியங்களை கவனத்தோடு மத்தியம காலகட்டத்தில் செய்யும் போது அவங்களுக்கு வெற்றி நிலவும். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஹெல்த்தில் பிரச்சனை வரும், நிறைய தூக்கமின்மை, இன்சோமியா, நிறைய தூக்கம் இல்லாத ஒரு சூழல் உருவாகும். எப்பவுமே என்ன பண்ணுவாங்க, நிறைய விஷயங்கள் கேட்டுட்டே இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க, தூக்கத்தை விட்டுருவாங்க. அப்போ அந்த தூக்கம் இந்த வருடத்துல அவங்களுக்கு இருக்கும். இவங்க செய்ய வேண்டியது வைத்தீஸ்வரன் கோயில் சென்று வழிபாடு செய்ய வேண்டும். அனுச நட்சத்திரம் அன்று வழிபாடு செய்தால் வாழ்க்கையில் சில சூழல்களிலிருந்து மாறிக்கலாம். பெரிய பிரச்சனை இருக்கு அப்படின்னா என்ன பண்ணுவோம், நம்ம ஒரு கம்ஃபர்ட் ஜோனுக்கு போயிடணும். அந்த கம்ஃபர்ட் ஜோன் போகும்போது தான் நம்ம என்ன பண்ண முடியும், நாம செய்யக்கூடிய தவறு என்ன, நம்ம எது சரி செய்யலான்ற ஒரு சூழலை உருவாக்கி கொடுக்கும். அப்போ நிதானமான சூழல் ஏற்படும். குருவுக்கு உண்டான தானமும் குருவுக்கு உண்டான பிரீத்தி பண்ணும். இந்த பிரீத்தினா என்ன, தானமா என்ன? வித்யா ததாதி வினயம் வினயா தாதி பாத்திரத்துவம் பாத்திரத்வாது தனனோப்னோதி தனாது தர்மம் தத சுகம். நம்ம தத சுக்கமா இருக்கணும்னா நிறைய தானம் பண்ணணும். நம்ம தத சுக்கமா இருக்கணும்னா குரு கிட்ட சேவை பண்ணணும். அப்ப சேவை பண்ணும்போது நம்ம வாழ்க்கையில நிறைய மாற்றம் வரும். தானம் கொடுக்கும்போது நம்மளோட நெகட்டிவிட்டி எல்லாம் டவுன் ஆயிட்டே வரணும். ஆனா தானம் கொடுக்க தகுதி உடையவர்களான்னு பார்க்கணும். தகுதி இல்லாதவங்களுக்கு தானம் கொடுக்கக்கூடாது. அத்தியாயனம் பண்ணாம இருக்கக்கூடிய ஒருத்தருக்கு தானம் பண்ணீங்கன்னா, அறிவே இல்லாதவங்களுக்கு ஒரு தானம் பண்ணா ஒரு மடங்கு தான் பலன். நல்ல ஞானம் உள்ளவர்களுக்கு பண்ணீங்கன்னா 100 மடங்கு பலன். அந்த ஞானத்தை நடைமுறைப்படுத்துவங்களுக்கு பண்ணீங்கன்னா 1000 மடங்கு பலன். பக்குவம் அடைந்தவங்களுக்கு பண்ணீங்கன்னா கோடி மடங்கு பலன். உங்க துன்பத்தை மாற்றக்கூடிய சூழலை உருவாக்கி தரக்கூடியவங்களுக்கு பண்ணீங்கன்னா எண்ணில் அடங்காத பலனை பெறுவார். அப்போ தானம் பண்பது மிகவும் முக்கிய தன்மை உடையது. கஷ்டங்கள் வந்து விடுபடலாம். அந்த விடுபடுற சூழல் எங்க இருக்கு? நீங்க கொடுக்கக்கூடிய தானம் இருக்கு. ஒண்ணும் இல்லைங்க, வயசானவங்களுக்கு ஒரு தடி எடுத்து போய் கொடுத்தீங்கன்னா உங்க வாழ்க்கையில 24 கஷ்டம் வந்து விடுபட்டுடலாம். ஆனால் என்னைக்கு கொடுக்கணும்னு தெரியணும், யாருக்கு கொடுக்கணும்னு தெரியணும். காலம் காரியத்தை கொடுக்கும். அந்த விஷயம் தெரியாதான் என்ன பண்ண ஏமாந்து போறாங்க. ராமர் என்ன பண்ணுவாரோ, எல்லாருக்கிட்டையும் அன்பு காட்டுவாராம். இந்த புனர்பூசல இருக்கவங்க இந்த வருடம் முழுவதும் எல்லாரும் சரியானவர்கள் நினைக்காம கான்சியஸா இருந்து தன் வாழ்நாளில் நிறைய சாதிக்கணும்னா என்ன பண்ணும், கண்டிப்பா இந்த காலகட்டத்தை தேர்ந்தெடுத்துக்கணும். அதுக்குண்டான காலம் வரும், காத்துருங்க. இந்த டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்ல வச்சிருப்பாங்க. புனர்பூசம் வர அன்னைக்கு நீங்க போயிட்டு டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் மல்லிகை சாமான் வாங்கும்போது வீட்டுல எப்பொழுதும் என்ன பண்ணாது, தானியம் குறையாது. வீட்டுல 2 வார்த்தை சொல்லக்கூடாது.
இல்லைன்ற வார்த்தையை சொல்லக்கூடாது. அரிசி இல்லை, பருப்பு இல்லை, உப்பு இல்லை, சர்க்கரை இல்லை அப்படின்னு சொல்லக்கூடாது. அரிசி வேணும், உப்பு தேவைக்கு மீறி தேவைப்படுது, சர்க்கரை நம்மளுடைய சந்தோஷத்துக்காக கொடுக்கக்கூடியது, அது நமக்கு தேவை. இப்படி வார்த்தைகளை சொல்லணும். ஏன்னா அதிதி, புனர்பூச நட்சத்திரத்துக்கு அதிதேவதை யாருன்னா அதிதி. எந்த வீட்டுல தினமும் ஒரு மனுஷன் வந்து சாப்பிட்றதுக்கு கை வைக்கிறதுக்கு முன்னாடி 24 நிமிஷத்துல யாரான ஒருத்தருக்கு உணவு கொடுத்து சாப்பிட்றானோ அவன் வந்து மனிதனால் வரக்கூடிய சாபத்திலிருந்து விடுபடுறான். அப்ப வீட்டுக்கு வரக்கூடிய அதிதி உபச்சரணை ஒழுங்கா பண்ணால் போதும். புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் அதிதி உபச்சரணத்துல கவனம் செய்ய செய்ய தொழில் மேன்மை ஏற்படும்.